ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு தமிழோடு ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி, துலா மாதம், சரத் ருது, தட்சிணாயனத்தில் இன்று 23/10/2025 அக்டோபர் மாதம் வியாழக்கிழமை. இன்று சந்திர தரிசன நாள், இன்று கரிநாள், இன்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:05 1:05 வரை. மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகாலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய குளிகை காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணிலிருந்து 7:30 வரை. இன்றைய சூலம் தெற்கு திசை, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:02. இன்றைய திதி இன்று இரவு 9:44 வரை துதியை, பின்பு திருதியை. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:02 வரை சுவாதி, பின்பு விசாகம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 8:42 வரை பாலவும், பின்பு இரவு 9:44 வரை கௌளவம், பின்பு தைத்துளம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று அதிகாலை 12:55 வரை உயிரற்றவை, பின்பு அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை 2:02 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. இன்றைய ராசி பலன் பார்த்தா முதல் ராசியாக மேஷ ராசி என்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலும் ஒரு ஊக்கத்தோடும் விவேகத்தோடும் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ரிஷபத்துக்கு எந்த விஷயத்தையும் இன்றைக்கி முடிச்சணுன்ற ஒரு திடமான ஒரு நம்பிக்கையோடு, திடமான ஒரு எண்ணத்தோடு அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு முடிக்க போகிறீங்க. மிதுராசி என்பதுக்கு தேவையற்ற பகை உணர்ச்சி யார் மேலேயும் காமிக்காமல் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடகராசி என்பதற்கு அனைத்து விஷயங்களும் ஒரு வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வெற்றி நிறைந்த ஒரு நாளாக அமைகிறது உங்களுக்கு. சிம்மத்துக்கு உங்களுக்கு வரவேண்டிய தன வரவுகளாக தானாக வரப்போகுது. யாரையும் தேடி நீங்கள் போக வேண்டிய வேலை கிடையாது. உங்களுக்கு வர வேண்டிய வரவு வரப்போகுது உங்களுக்கு. கன்னிராசி அன்பர்களுக்கு பணி சார்ந்த தொழில் சார்ந்த சில விஷயங்களில் சிறு சிறு மறைகள் ஏற்படலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. துலாம் அன்பர்கள் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசி கொஞ்சம் விவேகத்தோடு நிறைய விஷயங்களை செய்து முடிக்கக்கூடிய நபராகவும் நாளாக இருக்குது உங்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தேவையற்ற வீம்பு பேச்சால், தேவையற்ற வெற்றி பேச்சால் பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தனுசு ராசி என்பவர்கள் நீங்கள் எடுத்து செயல்படுகின்ற ஒரு ஒரு விஷயம் மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் சுபமாக முடிக்கக்கூடிய ஒரு சுபமான நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அமைகிறது. மகராசி அன்புக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயலில் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், பணி செய்கிறது எல்லாம் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைகிறது உங்களுக்கு. கும்பராசி அன்புக்கு யார் மீதும் கொஞ்சம் கோபம் கொள்ளாதீங்க. உங்களுக்கு வந்து உள்ள ஜென்ம சென்றதுனால கொஞ்சம் கோபத்தை கைவிட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். மீனராசி அன்பருக்கு அதிகம் பாசத்தை காமிக்கிறது நம்மளை ஏமாளி ஆக்கிடுவாங்கனால கொஞ்சம் பாசம் செலுத்தக்கூட யாருக்கு பாசம் செலுத்துறது கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் பாசம் காட்டுவதை கொஞ்சம் கவனமாக இருங்க. அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த ஒரு இனிய நாளாக, ஒரு வெற்றி நாளாக ஆண்டு வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.